ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் இயற்கை முறையில் விவசாயம் செஞ்சு அறுவடை செஞ்ச நம்ம பூசணிக்காவை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு இன்க்ரீடியன்ட் செய்ய வந்திருக்கோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீட்டிலே இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டே வேர்க்கடலையே அப்படியே பதமாக வறுத்து எடுத்து தோல் நீக்கி நம்ம லைட்டாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து வேர்க்கடலை பொடி சேர்த்துறதுனால நம்ம வந்து இதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டாவே போதும். ஏன்னா வேர்க்கடலை இருக்கிற எண்ணெயே இதுக்கு வந்து போதுமான அளவாக இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக மிக்சட் கடுகு சேர்த்துக்கலாம். எப்பவுமே ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறதா இருக்கிறத அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஆனால் நீங்கள் வந்து நைட்டே ஷெடியூல் போட்டு சாப்பாடு செய்யும்போது உங்களுக்கு அது டிப்ரெஷன் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கலாம். நான் இப்படி தான் செய்கிறேன் என்னுடைய வீட்டில். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைட்டாக கொஞ்சோண்டு கடுகு போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட நான் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம எல்லாமே அதிகமாக சேர்த்தும் போது அந்த பூசணிக்காவுடைய டேஸ்ட் குறைஞ்சிரும். ஸோ நான் அதனால் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்கிற பூசணிக்காவும் ரொம்ப சின்ன சைஸ் ஆனதுனால நான் வந்து சின்னசாக எடுத்திருக்கேன். என்னுடைய பசங்க வந்து பூசணிக்காய்னாவே கொஞ்சம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால நான் உங்களுக்கு வீட்டில் இருக்கிற போது செய்யலான்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய அண்ணன் பசங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்றதுக்காக இப்படி செஞ்சுருக்கேன். வெங்காயம் வதங்கும் போது நல்லா பொன்னிறமாக வரணும்னா அது கூட கொஞ்சோண்டு எப்பவுமே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து டேஸ்ட்டுக்கு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா பூசணிக்காய் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை உடையதுன்றதுனால இப்போ பனிக்காலன்றதுனால லைட்டாக அதில் ஒரு பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா போடும்போது கொஞ்சம் லைட்டாக அதில் கீரி போட்டிங்கன்னா அது வெடிக்காது. நான் அதுக்கப்புறம் ஒன்றும் பாதியாக தட்டி வச்சுருக்க பூண்டு போடுறேன். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அப்புறம் நான் ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் போட்டாச்சு.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சு செய்யும்போது கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கி வரும். இப்போது தக்காளி வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி சிறுசாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கட் பண்ணிட்டு கழுவணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. கொஞ்சம் நான் நல்லா பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இது அப்போ தான் நல்லா ஒரு செட்டிநாடு சிக்கன் கறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்ற போது நல்லா பெரிய பீஸாக இருந்தால் தான் நம்ம கைக்கு நல்லா கிடைக்குன்றதுனால நான் கொஞ்சம் நல்லா பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம். பாருங்கள், இப்படி நல்லா வதங்கி வரும்போது இப்படி அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க கேஸை. நம்ம கிச்சனை எடுத்துக்கிட்டாவே நம்ம லேடிஸ்க்கு வந்து பெரிய டஃப்பான ஒரு விஷயமா இருக்கிறது எண்ணெய் வந்து சொட்டிக்கிட்டே இருக்கும். எண்ணெய் பசை எங்கனாலும் கிச்சனில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஒரு கப்போ இல்லை ஒரு வேஸ்டான டிஃபன் பாக்ஸோ வச்சு அந்த எண்ணெய் பாட்டில் யூஸ் பண்ணிட்டு அதில் வைக்கிற போது எண்ணெயில் அது வடிஞ்சு வர எண்ணெய்கள்லாம் வந்து அந்த பாக்ஸ்லேயே ஆகும்போது கிச்சனில் எங்கேயுமே எண்ணெய் பசை ஒட்டாது. நான் வந்து இந்த ஐடியா தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் கிச்சன் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதை வந்து இந்த டிப்ஸை வந்து நான் ஒரு 2 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். அதனால எங்கள் வீட்டில் எண்ணெய் பசங்கிறது எங்கேயுமே கிடையாது. நான் நல்லா சேஃப்டியாக அதை மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நான் வீட்டிலே மசாலா இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய் பொடி, வீட்டு மிளகாய் பொடியை தான் சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் எப்பவுமே நீர்த்தன்மை கொண்டதுனால கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் மிளகா பொடி சேர்த்துக்கிற போது நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி வந்து சேர்த்து கலக்கி விட்டுக்கிறேன். நல்லா இப்போவே வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இது மிளகா பொடி சேர்ந்ததும் அது கூட தண்ணி வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இதோ பார்த்தீங்களா, நான் ஒரு கப் தண்ணி தான் சேர்த்துனேன். நல்லா தண்ணி அந்த பூசணிக்காவில் இருக்கிற தண்ணி வந்து அதில் பிரிஞ்சு நல்லா வந்து இருக்குது, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு நம்ம 50 மினிட்ஸ் வந்து மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோ பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு 50 மினிட்ஸ்க்கு அப்புறம் உப்புலாம் உங்களுக்கு சரியாக போச்சுன்னு நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு இப்போவே பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் வேர்க்கடலை பொடி சேர்த்துனாக்கா சரியாக வராது, அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். கரெக்டாக காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் நல்லா பரோட்டா சப்பாத்தின்னு சொல்லிட்டு நல்லா தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை சாதத்துக்காக செஞ்சுருக்கேன். இதோ அடுத்தது வேர்க்கடலை பவுடரை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன், ஆட் பண்ணுறேன்.
போட்டாச்சு. இதை நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒன்று நல்லா ஒன்று பாதியாக இருக்கும்போது கடிச்சு சாப்பிடும்போது இதோடு சேர்ந்து செமையாக இருக்கும். பாருங்கள்.